Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy Vijay Tamil சினிமாவில் இப்போது ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிவிட்டார். தியேட்டர்களில் விஜய் படம் என்றாலே ரசிகர்களின் ஆரவாரம் அதிரடி கிளப்பும். ட்விட்டரில் ட்ரெண்டிங்கில் முதலிடம் எப்படியும் பெற்றுவிடும். இதற்கு உதாரணமாக அவருக்கு பிரமாண்ட ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. அவர்களுக்கு இணையாக பெண் ரசிகைகளின் கூட்டமும் இருக்கிறது. இவர்களில் பெண் ரசிகை படைகளும் தற்போது கிளம்பியுள்ளதுதான் அதிசயம். அந்த வகையில் தளபதி அட்லி இயக்கத்தில் முதலில் நடித்த தெறி படத்தை மீண்டும் முக்கிய திரையரங்கில் வெளியிட்டுள்ளார்கள். அங்கு வந்த பெண் ரசிகை ஒருவர் விஜய் என்றால் அவ்வளவு பிடிக்கும், பெண் ரசிகைகளுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார், அதனால்தான் அவருக்கு தான் முதலுரிமை கொடுப்போம், கூட பிறந்த அண்ணன்கள் பிறகுதான் என ஆக்ரோஷமாக கூறினார் அந்த பெண். திரைப்படத்தின் தியேட்டருக்கு வெளியே இந்த பெண் கத்திய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. காப்பிரைட் காரணமாக நமது சேனலில் அந்த வீடியோவை வெளியிட முடியவில்லை. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தளபதியின் தீவிர ரசிகரான இந்த பெண்ணை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.